பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 12. உலகின் வெளிச்சம் உயிர் துறக்கின்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 திருவசனம் 30. அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். இயேசு சிலுவையில் உயிர் விடுகின்றார். இயேசுவை கொன்றுவிட்டோம், நாம் தான் அவரை கொன்றுவிட்டோம். ஒளி கொடுக்க வந்தவரை நாம் சிலுவையில் அறைந்து கொன்றுவிட்டோம். வாழ்வுக்கு வழியாக வந்தவரை நாம் சிலுவையில் அறைந்து கொன்றுவிட்டோம். உயிர் கொடுக்க வந்தவரை உயிரிழந்த மனிதனாக நாங்கள் மாற்றிவிட்டோம். அன்பார்ந்த நெஞ்சங்களே, நாம் கொலைகாரர், மாசற்ற செம்மறியின் உடல் குருதியை குடித்து விட்டோம். அதோ பார், உன் இயேசுவின் உடலை உற்றுப்பார். அவர் உடல் கூட்டிலிருந்து உயிர் கூற்று வெளியேறிவிட்டது. இயேசுனுடைய உடலை உற்று பாருங்கள். அந்த மாபெரும் இயேசு எனக்காக உயிர் துறந்து சிலுவையில் தொங்குகின்ற காட்சியை உற்றுப்பார். உங்கள் வாழ்விலே மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாயா? வாழ்வுக்கு வழியாக வந்தவரை தூக்கி எறிந்து விட்டோம். வாழ்வுக்கு ஒளியாக வந்தவரை நாங்கள் தூக்கி எறிந்து விட்டோம். நம்மை நாமே அனாதைகளாக்கி விட்டோம். நீங்க எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள் என்று எங்களை அழைத்த இயேசுவை நாங்கள் சிலுவையில் அறைந்து கொன்று விட்டோம். எம்முடைய பாவங்கள் இயேசுவை சிலுவையில் அறைய வைத்தது. எம்முடைய செயல்பாடுகள் இயேசுவை சிலுவையில் அறைய வைத்தது. எனினும் தந்தையின் சித்தத்தின்படி எல்லாம் நிறைவேறிவிட்டது என்பதை உணர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை தந்தையிடம் ஒப்படைக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த உலகத்திலே 50 ஆண்டுகள் வாழ்கின்றோம், 60 ஆண்டுகள் வாழ்கின்றோம், 70 ஆண்டுகள் வாழ்கின்றோம். நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டு போகின்ற போது நான் என்னத்தை இந்த உலகத்திலே விட்டு செல்லப்போன் என்பதை சிந்தித்து பார்ப்போம்.
என்னுடைய உயிர் என்னை விட்டு போகின்ற போது நான் இந்த உலகத்திலே விட்டு செல்கின்ற படிப்பினை என்ன? நான் ஒரு மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்த அர்த்தம் என்ன என்பதை நாங்கள் உணர வேண்டும் அன்பார்ந்த நெஞ்சங்களே. ஆகவே இயேசுனுடைய இறப்பு செய்தி ஒரு வரலாற்றை உருவாக்கியது. ஆகவே நாங்களும் இந்த மண்ணை விட்டு செல்கின்ற போது எம்முடைய இறப்பும் ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே எதிரே நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஆகவே இயேசு ஒளி கொடுக்க வந்தவர். அதுபோல நாங்களும் மற்ற மக்களுக்கு ஒளி கொடுக்கின்ற மக்களாக மாற முயற்சி எடுப்போம்.
ஏசப்பா, நீங்க எங்களுக்காக பிறந்து, எங்களுக்காக வாழ்ந்து, எங்களுக்காக மரித்தீங்க என்பதை உணரச் செய்யுங்க. ஆமென்.